ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நான் மாங்காய் வத்த போட போகிறேங்க. ஏது இந்த மாங்கான்னு கேட்டிங்கன்னா, கோட்டூர்லேருந்து எங்கள் சின்ன சம்மந்தி வீட்டிலேருந்து வந்தது. ஒட்டு மாங்காங்க, அருமையாக இருக்குது பாருங்கள். இதில் வத்த போட போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி மாங்காய் அரிஞ்சு காய வச்சுருந்தேன்னா அதை ரெண்டு நாள் நல்லா உணர விட்டுட்ட பிறகு அவிச்சிட்டேங்க. அவிச்ச அவிக்கிறதுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மஞ்சத்தூள் அரை அரை ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு எண்ணெய், ஏதாவது ஒரு எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய், நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ ஏதோ ஒன்று, ஒரு பிடி உப்புங்க, ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை ஊற வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி அதை அப்படியே கரைச்சி ஒரு டம்ளர் தண்ணிக்கு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா குழஞ்சி போயிடும், ஏன்னா இது ஒட்டு மாங்காங்கிறதுனால. அப்படியே வேக வச்சு காய வச்சிடணுங்க. ஏன் இந்த புளி இந்த நல்லெண்ணெய் உப்பெல்லாம் சே மஞ்சள்லாம் சேர்க்குறோன்னா பூச்சி பிடிக்காமல் இருக்கும். நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னு வச்சிங்களேன், நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப போட மாட்டோம், நாங்கள் ரெண்டு மூணு பீஸ் தான் போடுவோம். அதனால் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு எனக்கு இந்த மாங்காய் வரும். அதனால தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதை அப்படியே காய வச்சு எடுத்து பருப்பு குழம்பும் வச்சுக்கலாம், கார குழம்பும் வச்சுக்கலாம். ஆனால் வைக்கிறதுக்கு முன்னே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெந்நீரில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. ஊறினது பிற்பாடு நல்லா கழுவிட்டு எடுத்து குழம்பு குழம்புல போட்டுக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதே மாதிரி கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காய் ரெண்டு கிலோ வாங்கி அது மாதிரியே அரிஞ்சு வெயிலில் உணர விட்டு உப்பும் மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டு, இதுக்கு புளியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, வீணாக போயிடாது. அந்த மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா வீணாக போயிடாது, பூச்சி பிடிக்காதுமாங்க. அதுக்காக வேண்டி அந்த கத்திரிக்காய் வத்தலுக்கும் அதே மாதிரியே காய வச்சு காய எடுத்து வச்சுருக்காங்க. இதுவும் வத்த குழம்பு போட்டுக்கலாம், பருப்பு குழம்பு போட்டுக்கலாம். இதையும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெந்நீரில், ரொம்ப கொதிக்கிற வெந்நீரில் போடக்கூடாது, லைட்டாக வெந்நீரில் போட்டு அலசி எடுத்துடணும். ஏன்னா நம்ம வெளியிலெல்லாம் காய வைக்கிறோமா, அதில் கிருமி அண்டி இருக்கும், தூசி அண்டி இருக்கும். அலசிட்டு எடுத்துட்டோம்னா நல்லா குழம்புக்கு நல்லா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.